விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி கோட்டை வரலாற்று சின்னமாக அறிவிக்கப்பட்டதை அப்பகுதி மக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மத்திய அரசின் பரிந்துரைப்படி செஞ்சி கோட்டையில் யுனெஸ்கோ குழுவினர் ஆய்வு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து செஞ்சி கோட்டை உள்ளிட்ட இந்தியாவில் உள்ள 12 இடங்களை வரலாற்று சின்னமாக அங்கீகரித்து யுனெஸ்கோ அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அறிவிப்பால் அப்பகுதி வாழ் மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து உள்ளனர். மத்திய அரசின் பரிந்துரைக்கைக்கு நன்றி தெரிவித்த கிராம மக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செஞ்சிக்கோட்டையை உலக சுற்றுலா மையமாக அறிவித்த அனைவருக்கும் செஞ்சி தாலுகா வர்த்தக சார்பாக மனமார்ந்த நன்றியையும் பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு சின்ன கோரிக்கை வந்து காலையில 9 மணிக்கு திறக்கிறாங்க. 7 மணிக்கு திறந்தா சுற்றுலா வரவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எங்களுடைய வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உலக பாரம்பரிய சின்னம் 5 இருந்தது. நேத்தோட வந்து பார்த்தீங்கன்னா 6ஆ மாத்திட்டாங்க. இங்க செஞ்சிக்கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கோட்டை, ராணிக்கோட்டை, கல்யாண மகால் சொல்லி நிறைய இடங்க இருக்கு. இது வந்து யுனெஸ்கோ வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்ட்ல அறிவிச்சதால இங்க சுற்றுலாத்தலம் ரொம்ப ஃபேமஸ் ஆக போகுது. இதால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வூர் மக்கள் ரொம்ப பயனடைய போறாங்க. ஸோ இது அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மத்திய அரசாங்கம் வந்து இது சுற்றுலா மையமாக அறிவிச்சதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மேலும் மேலும் வளர்ச்சி அடைய இந்த அழியெல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணி விட்டு அழகுபடுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். காலையில் 7 மணிக்கு திறந்து மக்களை வந்து வழிபாடு இது சுற்றுலா வந்து கண்டுகளிக்க இன்னும் பார்க்கெல்லாம் வசதி செய்யணும்.
கண்டுகளிக்க.